ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால வந்து கூட அந்த டிவி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக அந்த புதிய ஆண்டில் நான் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கடந்த நாட்களிலே கர்த்தர் கூட இருந்து குறிப்பாக அந்த புதிய ஆண்டை நமக்கு தந்திருக்கிறார். இந்த ஆண்டிலே கர்த்தர் நம்மோடு இருந்து கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை நடத்தி இதுவரை கண்டிராத நன்மைகளை, மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை, விடுதலைகளை கர்த்தர் தந்து கிருபையாக அவர் வழிநடத்துவாராக. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய கண்கள் என்கிற தலைப்பில் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் சற்று தியானிக்க போகிறோம். வேதத்திலே நாம் வாசிக்கிற போது அவருடைய கண்கள் பாருங்க மனுஷர் மேல் நோக்கமாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருடைய கண்கள் எல்லாருக்கும் மேலும் பதிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரையும் அவர் பார்க்குறாரு. பாருங்க, நான் கூட யோசிக்கிறேன், அவர் அந்த ஆண்டுடைய படைப்பில் ஒவ்வொரு படைப்பையும் அவர் படைத்த போது அவருடைய கண்கள் அதை கண்டது. கண்கள் கண்டு அது நல்லது நல்லது என்று சொன்னார். அப்போ அவர் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல தான் மனிதர்களாகிய நம்மையும் அவர் பார்த்து பார்த்து நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மேல் அவருடைய கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். பாருங்கள், ஆவியிலே நிரப்பப்பட்டு பத்ம தீவிலே காணப்பட்ட யோவான் ஆண்டவரை அவன் தரிசிக்கிறான். பரலோக மகிமையை அவர் பார்க்கிறார். பார்த்தபோது பாருங்க, கர்த்தருடைய கண்களை அவர் பார்க்கிறார். கர்த்தருடைய கண்கள் எப்படி இருந்தது என்று சொல்லி அவர் கண்கூடாக பார்க்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் அதனுடைய 1ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மலையை போலவும் வெண்மையாக இருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தது.
அப்போ நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய கண்கள், இந்த உலகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய கண்கள் எப்படி இருந்ததாம்? அக்கினி ஜுவாலையாக இருந்தது. அக்கினி ஜுவாலை என்பது அது கடினமான ஒரு பகுதி தான். ஆனால் கர்த்தருடைய கண்கள் பாருங்க, ஆண்டவர் மோசேக்கு தரிசனமாகும்போது அந்த முட்செடியின் மேல் அக்கினி பற்றி எரிந்தது. ஆனால் முட்செடிக்கு எந்த சேதமும் வரல. அதுபோல் அவர் அவரை விரும்புகிற, அவரை நேசிக்கிற, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் பாருங்க மகிமை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, நமக்கு எதிராக செயல்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் சுட்டெரிக்கிற தேவனாக, பட்சிக்கிற அக்னியாக அவர் இருக்கிறார். சரி, அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையாக இருந்ததை அவர் பார்த்தார். அந்த கண்கள் நம்மை மிகுந்த நோக்கத்தோடு எதிர்பார்ப்போடு நோக்கி கொண்டிருக்கிறார். இது நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் அறியணும். அநேக நேரத்தில் என்னை யாருமே பார்க்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு அதிகமாக வருது. ஆனால் அப்படி இல்லை, நம்மளை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். எனக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலையை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். எனக்கு எதிராக யுத்தம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். எனக்கு எதிராக பிசாசு கொண்டு வருகிற தந்திரங்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். இந்த அசைக்க முடியாத எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். நமக்குள்ளே இருந்துன்னா நிச்சயமாக நம்ம எதுக்குமே பயப்பட மாட்டோம். நம்மை நோக்கி பார்க்கிற ஒரு தேவன் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் என் மேலே பதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற அந்த நினைவு இருக்கும்போது நம்ம எதை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை, கலங்க வேண்டியதில்லை. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம். ஆண்டவருடைய கண்கள் எப்போது நம்மை பார்த்ததாம், எப்படி பார்த்ததாம்? முதலாவதாக சங்கீதத்தில் 139ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம் சொல்கிறது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. அப்படின்னா என் கரு, நம்ம கருவில் தோன்றும் போதே அவருடைய கண்கள் நம்மை கண்டது.
தேவனுடைய கண்கள் எப்படிப்பட்டது? நான் அடிக்கடி சொல்லுவேன், எக்ஸ்ரேயை விட ஸ்கேனை விட மகிமையான ஒரு கண்ணு. அது எதையும் பார்க்க முடியும். பாருங்க, நம்ம இருதயத்தை அவர் பார்க்க முடியும், நம்ம யோசனையை பார்க்க முடியும், நம்ம கருவை அவர் பார்க்குறார். கருவில் ஒன்றுமே நடக்கலை, அந்த கரு மட்டும்தான் இருக்குது. அதுதான் அங்கே சொல்கிறாரு, அவயங்கள் ஒன்று கூட இதாகலை, அப்பமே எங்களை பார்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க. அப்போ ஆண்டோடைய கண்களுடைய அந்த பவர், அந்த வல்லமையை நம்ம அறியணும். அவர் நம்ம கருவிலேயே அவர் நம்மளை பார்த்துருக்குறாங்க. நம்ம பாருங்க, நம்ம இந்த உலகத்தில் உருவாவதற்கு முன்பாகவே அவருடைய கண்கள் நம்மை கண்டது. அதனால்தான் நம்மளை மீட்டெடுத்து தெரிந்தெடுத்து அவருடைய பிள்ளையாக அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். சும்மா ஒன்றும் நம்ம வரல, சும்மா ஒன்றும் தேவன் ஆராதிக்கலை, திடீரென்று நம்ம ஆண்டவருடைய ஆலயத்தில் வரல. நம்முடைய கருவை அவருடைய கண்கள் கண்டது. ஒருவேளை நான் இந்த நிலைமையில் இருக்கிறேனே, கஷ்டப்படுகிறேனே, யாருமே என்ன காணலையே, யாருமே என்ன பார்க்கலையே சொல்லாதுங்க. நம்ம கருவை கூட கர்த்தர் பார்த்துருக்கிறார். அப்படின்னா நம்ம நிலைமை அவருக்கு தெரியாதா? நம்ம பிரச்சனைகளை அவர் அறியலையா? நிச்சயமாக அவர் நமக்கு உதவி செய்வாங்க. ரெண்டாவதாக சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. அப்போ ஆண்டவருடைய கண் பாருங்க ரொம்ப கவனிப்பது நீதிமான் மேலே. அப்போ நீதிமான்கள் மேல் அவர் ரொம்ப நோக்கமாக இருக்கிறார், ரொம்ப கவனமாக இருக்கிறார். அப்போ யார் அவருடைய கண்கள் காண்கிறது? நம்ம கருவை அவர் பார்த்தாரு. செகண்டு, நம்ம நீதிமானாக வாழ வாழ எப்பவும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீதிமானாக நம்மளை மாற்றுகிறார். நான் ரோமர்களின் நிருபத்தில் நம்ம வாசிக்கிறோம், யாரை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், யாரை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களுமாய் மாற்றியிருக்கிறார், யாரை நீதிமான்களாய் மாற்றினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அப்படின்னா பாருங்க, முன்குறித்து அழைத்து நம்மளை படிப்படியாக நீதிமானாக மாற்றுறார். அப்போ நீதிமானாக மாற்றப்படுவதற்கு முன்பாக கர்த்தர் நம்மளை முன்குறித்து வச்சிருக்கு, கருவிலே நம்மளை பார்த்துருக்கிறார். நம்மளை ஆண்டவர் நம்மளை அழைச்சி துன்மார்க்கமாக வாழ்ந்த நம்ம படிப்படியாக நீதிமானாக மாற்றி அப்படி கண்கள் நம்ம மேல் பதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ரொம்ப கவனமாக அந்த நீதியின் வாழ்க்கை, தேவன் விரும்புகிற வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் கூட விலகிடக்கூடாது. நம்ம நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும், நீதிமானாகவே நம்ம வாழணும். அப்படி நீதிமானாக வாழ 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 கர்த்தருடைய மகிமை நம்மளை நிரப்பும். அதான் இங்கே பார்க்குறோம். அவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் ரொம்ப நோக்கமாக இருக்குது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. யாருடைய கூப்பிடுதலுக்கு? நீதிமானுடைய கூப்பிடுதலுக்கு. நீதிமான்களாய் மாற்றப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீதிமான்களாய் வாழும்படியாய் பிரயாசப்படுகிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படி செவி திறந்திருக்கிறது. நம்ம என்ன கூப்பிட்டாலும் அவர் கேட்பார். எப்படி நம்ம ஜெபித்தாலும் அவர் கேட்க ஆயத்தம் உள்ள தேவனா இருக்கிறாரு. மூன்றாவதாக சங்கீதங்களின் புஸ்தகம் 101ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோட வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும். மூன்றாவது, அவருடைய கண்கள் யாருக்கு மேலே நோக்கமாக இருக்குது? தேசத்தில் உண்மையாக இருக்கிறவங்க, உண்மையுள்ளவர்களை கர்த்தர் தமக்கென்று அவர் தெரிந்தெடுக்கிறார். உண்மையாக இருக்கிற ஒரு மனிதனை, அது யாராக இருந்தாலும் அவர்கள் மேல் கர்த்தர் கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறார். எந்த ஒரு காரியத்திலும், தேவனுடைய காரியத்தில், குடும்ப காரியத்தில், வேலை செய்வதில், சபையில், இன்னும் எல்லாருடைய மத்தியில் உண்மையாய் வாழுகிற ஒரு மனுஷனுக்கு மேலே கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்குது. அப்போ கர்த்தருடைய கண்கள் என் மேலே நோக்கமாக இருக்கணும்னா நான் ரொம்ப உண்மையாக இருக்கணும், உண்மை உத்தமமாக இருக்கணும். விசுவாசியாக இருக்கலாம், ஊழியக்காரனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் உண்மையாய் வாழுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்குது. அந்த வசனம் சொல்லுது, தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோடு வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்களின் நோக்கம், என்னோடு வாசம் பண்ணும்படி. அப்போ உண்மை உள்ளவன் கர்த்தரோடு வாசம் பண்ணுறான், கர்த்தர் அவனோடு வாசம் பண்ணுறார்.
நம்ம எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கிறோமோ அந்த அளவு கர்த்தரோடு நம்ம வாசம் பண்ண முடியுங்க. கர்த்தர் நம்மோடு இருப்பாருன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்க. ஆண்டவர் நம்மோடு பேசுவாங்க, நமக்கு ஆலோசனை தருவாங்க, நம்ம நடத்துவாங்க. எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு ஊற்றுவார். அப்போ ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம உண்மை உத்தமமாக இருக்கும்போது அவருடைய கண்கள் நம்ம மேலே பதிக்கப்படும். அவர் நம்ம மேலே நோக்கமாக இருப்பார். அவரோடு வாசம் பண்ண உதவி செய்வார். அவரை விட்டு விலக்குகிற எந்த காரியம் வந்தாலும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். நாம் அவரோடு வாசம் பண்ண முடியும். நாலாவதாக யோபின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவருடைய நடைகளை அவர் பார்க்கிறார். அப்போ அவருடைய கண்களெல்லாம் ஒவ்வொரு மனிதருடைய நடையையும் வழியையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம எந்த வழியில் போகிறோம், எந்த வழியில் நடக்கிறோம், எந்த வழியில் வாழ்கிறோம், எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர்கிட்ட ஒன்றும் மறைக்க முடியாது. தவறான வழிகளில் நம்ம போகும்போது அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், வேதனையோடு பார்க்குறார். ஆனால் நல்ல வழியில் சத்தியத்தின் வழியில் போகும்போது அவர் சந்தோஷமாக பார்க்குறார். அப்போ ஆண்டவர் நம்ம எப்படி பார்க்கும்படியாக, அவருடைய கண்கள் எப்படி பார்க்கும்படியாக நம்ம இடம் கொடுக்குறோம். நல்ல வழியில் போனால் அவர் சந்தோஷப்படுவார். அவரை சந்தோஷப்படுத்துகிறோமா? சத்தியத்தின் வழியில் நம்ம நடக்கிறோமா? இல்லை தவறான வழியில் நடக்கிறோமா? நான் நடக்கிறேன், யாருமே பார்க்கலன்னு சொல்ல முடியாது. அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மேல் அவருடைய கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம அதை உணர்ந்து ஒரு வேளை சின்ன சின்ன தவறான வழிகள் நம்ம வாழ்க்கையில் வருமானா இன்றைக்கு அந்த வழியை விட்டு நம்ம மாறி சரியான வழியில் வரணும். கர்த்தர் விரும்புகிற வழியில் நம்ம வரும்போது கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாங்க. அந்த வசனம் சொல்லுது, அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவருடைய நடைகளை அவர் பார்க்கிறார். நம்ம எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம், ஒவ்வொரு நடையையும் அவர் பார்க்கிறார்.
எதையும் நம்ம மறைக்க முடியாது. அப்போ தவறான நடைகள் வழிகள் இருக்குமானா அதிலிருந்து நம்ம மனம் திரும்பி ஆண்டவர் என்ன பார்த்துட்டு இருக்கிறாரு, நான் சரியாக தான் நடக்கணும், எந்த தப்பான வழியில நான் போகக்கூடாது அப்படி நம்ம தீர்மானம் எடுப்போம்னா அப்படியே கண்கள் நம்ம மேலே பதிக்கப்பட்டிருக்கும், நன்மைகளை நம்ம காண முடியும். நம்ம முதல்ல வாசித்தது போல் அப்படியே கண்கள் அக்கினி ஜுவாலைக்கு ஒத்த கண்களாக இருக்குது. நம்ம தவறான வழியில் போகும்போது அது நமக்கு தண்டனையை கொண்டு வரும். சரியான வழியில் நம்ம போகும்போது அது நம்மை ஆசீர்வதிக்கும். சரி, ஐந்தாவதாக சங்கீதம் 11:4 வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. பாருங்க, ஆண்டவருடைய முக்கியமான வேலையே இதுதான், மனுபுத்திரரை பார்க்கிறது தான். தான் உருவாக்கின மனுஷனை அப்படியே சாயலாக தானே மனுஷனை படைச்சாரு. தன் சொந்த சாயலாக படைத்த மனிதனை அவர் பார்ப்பதிலே ரொம்ப சந்தோஷம். பாருங்க, ஒரு தாய் தான் ஈந்தெடுத்த பிள்ளையை அடிக்கடி பார்ப்பதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க இல்லையா? அதுபோல் கர்த்தர் தான் உருவாக்கின மனுகுலத்தை அவர் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். எந்த நேரத்தில் நான் உருவாக்கின மனிதன், என் சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் என்று சொல்லி அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். பாருங்க, அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த முதல் பகுதி சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். ஆலயத்தில் இருக்கிறாரு. கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. ஆலயத்தில் இருக்கிறாரு, அவருக்கு சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கு. அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்துட்டு மனுபுத்திரனையே பார்க்குறார். எவ்வளோ மகிமையாக நம்ம வைத்திருக்கிறார் பாருங்க. எவ்வளவு தூரம் நம்ம மேலே அன்பு வச்சிருப்பாருன்னா நம்மளையே அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் பார்ப்பதுக்கு எவ்வளோ இருக்குது. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்று சொன்ன கர்த்தருக்கு எவ்வளவோ காரியங்கள் இருக்குது இல்லையா? ஆனால் தன் படைத்ததிலேயே மனுஷனை மட்டும் குறிப்பாக அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் இங்கே பார்க்க, அவருடைய கண்கள் மனுபுத்திரனை பார்க்கிறது. எப்படி பார்க்குதான்? அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது.
பாருங்க, நம்ம ஒவ்வொன்றையும் அவர் சோதித்து பார்க்குறார். உண்மையாக தான் என்ன தேடுறானா, உண்மையாக தான் ஜீவிக்கிறானா, உண்மையாக தான் என்னை நேசிக்கிறானா, உண்மையாக தான் என்னை பின்பற்றுகிறானா, எல்லாம் சோதனை பண்ணுறார். சும்மா நம்ம ஃபார்மாலிட்டி பண்ணவே முடியாது. ஏதோ உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று செயல்பட்டால் கர்த்தர் அறிவார். மனுஷன் அறியாமல் இருக்கலாம், மனுஷன் முகத்தை தான் பார்க்குறான், கர்த்தர் இருதயத்தை பார்ப்பார். இந்த எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். நம்ம சரியாக அவரை பின்பற்றணும். உள்ளான அனுபவத்திலே முழு உள்ளத்தோடு நம்ம அவரை பின்பற்றணும். அதான் கர்த்தர் விரும்புகிறார், அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் பாருங்க, உதட்டளவில் இல்லை, முழுமையாக செயல்படணும். நம்ம அநேக நேரத்தில் ஆலயத்துக்கு போனாலும் சரி, வீட்டில் ஜெபம் பண்ணாலும் சரி, அநேக நேரத்தில் அறகுறை மனசோடு பண்ணுவோன்னா கர்த்தர் அதை சோதித்து கண்டுபிடிச்சிருவார், அறிஞ்சிருவார். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் இன்னும் சோதனை மாறலை, இன்னும் வேதனை மாறலை, இன்னும் நெருக்கம் மாறலை. முழுமையாய் அவருக்கு இடம் கொடுத்து நம்ம அவரை மகிமைப்படுத்தும் போது அவர் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறார், சோதித்து அறிகிறார், அறிந்து நமக்கு உதவி செய்கிறாங்க. ஆறாவதாக 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிற போது, உமது அடியேன் இவ்விடத்தில் செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. ஒரு விண்ணப்பம். ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பத்தெல்லாம் கேட்கணும், உம்முடைய நாமம் வெளிப்படணும். அப்படி சொன்ன ஸ்தலம்தான் ஆலயம். இந்த ஆலயத்தில் ராத்திரியும் பகலும் அவருடைய கண்கள் திறந்துக்கிட்டே இருக்குதான். யோசிச்சு பாருங்க, எந்த டைமில் நம்ம ஜெபிச்சாலும் ஆலயத்தில் கர்த்தர் இருக்கிறார், பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பரிசுத்த ஆலயத்துக்கு மட்டும் அந்த மகிமையை கொடுத்துருக்கிறார். 24 மணி நேரமும் அவர் கண்ணோக்கமாகவே இருக்கிறார் ஆலயத்துக்கு மேலே. ஏன்னா அவருடைய வீடு அது. அப்படியே சொந்த ரத்தத்தினால் சிந்தி மீட்கப்பட்ட ஜனங்கள், தன்னையே விலைக்கிரயமாய் கொடுத்த சம்பாதித்த ஆலயம். அப்படியே கண்கள் இரவும் பகலும் அதிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. ஏழாவதாக 2 நாளாகமம் 7:15 நம்ம வாசிக்கும்போது, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கேட்கிறவர்களுமாயிருக்கும்.
பாருங்க, ஜெபத்தை அப்படியே கண்கள் திறக்கிறார். நம்ம எவ்வளவு தூரம் ஜெபிச்சுட்டே இருக்கிறோமோ அந்த அளவு அவருடைய கண்கள் நம்ம மேலே பதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த விண்ணப்பத்தின் ஆவி நமக்கு வேணும். அவர் அந்த இடத்துல பார்க்கிறார். எந்த இடத்துல இருந்து நம்ம ஜெபிச்சாலும் அவருடைய கண்கள் அங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது, செவிகள் திறந்திருக்கிறது. நம்ம ஜெப சத்தத்தை அவர் கேட்கிறார், நம்முடைய விண்ணப்பங்களை அவர் கேட்கிறார். நாம் எதுக்கெல்லாம் அவர்கிட்ட நம்ம பேசுகிறோமோ கேட்குறோமோ அதுக்கு அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது, அவருடைய கண்கள் நோக்கமாக இருக்குது. ஜெபத்தின் மேன்மை என்ன தெரியுமா? கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்ம வாயிலிருந்து ஒவ்வொரு வருகிற வார்த்தைகளையும் கவனிச்சுக்கிட்டே இருப்பார். பாருங்க, இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது தேவ சமூகத்தை குறிக்குது, தேவனுடைய ஆலயத்தை குறிக்குது. அது மட்டும் இல்லை, தேவன் வாசம் பண்ணுகிற இடம். கர்த்தர் சொன்னாங்க இல்லையா, 2 பேரோ 3 பேரோ என் நாமத்தில் எங்கே கூடுவீங்களோ அங்கே நான் இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் நம்ம குடும்பமாக ஜெபிக்கும் போது அப்படியே கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. தனியாக ஜெபிக்கும் போது, சபையாக ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு அப்படியே கண்கள் ரொம்ப கூர்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப கவனமாக பார்க்குறார். ஆமென். ஜெபிக்கிற போது கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படுகிறது. எட்டாவதாக உபாகமம் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்கிறது, அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம், வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. எப்போல்லாம் இருக்கும், இரவும் பகலும் பார்ப்பாருன்னு பார்த்தோம். வருஷ துவக்கம் முதல் முடிவு வர வருஷத்தை துவங்கி இருக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் மட்டும் முடிகிற வரைக்கும் அது நம்மளை வைக்கப்பட்டிருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்முடைய செயல்பாடை பார்ப்பார், நம்முடைய கிரியைகளை பார்ப்பார், நம்முடைய பலவீனங்களை பார்ப்பார், நம்ம தேவைகளை பார்ப்பார். எல்லாவற்றிலும் அவர் கண்கள் பதிக்கப்பட்டிருக்கும். அதான் முதல்ல தொடங்குறது, அவர் விசாரிக்கிற தேசம். அப்போ அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார், விசாரிப்பார். ஏப்பா அழுதுகிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனையோடு இருக்கிற, உனக்கு என்ன தேவை, என்ன அப்படி கர்த்தர் நம்மளை விசாரித்து விசாரித்து ஒவ்வொன்றா செயல்படுத்துகிறவர்.
எவ்வளோ மகிமையாக இருக்கும் பாருங்க. வருஷம் துவக்கம் முதல் முடியும், ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் இது செய்வாங்க. கடைசியாக நீதிமொழிகள் 15:3 வாசிக்கும்போது, கர்த்தருடைய கண்கள் அவ்விடத்திலிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அப்போ ஆண்டவர் பாருங்க எல்லாரையும் பார்க்கிறார். செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட என்ன பார்ப்பாங்களா? நான் ஆண்டவர் அறியாத குடும்பத்திலிருந்து வந்தவன், என் குடும்பங்களெல்லாம் தேவன் அறியலை, என்னை நோக்கி பார்ப்பாரான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக உங்களை பார்ப்பாருங்க. இருக்கிறது நல்லோரையும் பொல்லோர் தீயோரையும் நோக்கி பார்க்கிறார். தீமை செய்கிறவங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். தீமையிலேருந்து மாறிட மாட்டாங்களா? தவறான வழியை விட்டுற மாட்டாங்களா? துன்மார்க்க வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்துட மாட்டாங்களான்னு சொல்லி அவர் நோக்கத்தோடு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? அந்த வேளையில் ஒருவேளை ஆண்டவருடைய கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது உண்மையா? அவர் என்ன நோக்கி பார்ப்பாங்களா? என்ன தெரிந்தெடுத்து கருவிலேயே அவருடைய கண்கள் நம்மளை பார்த்துருக்குது. நம்ம வழிகளை, நம்ம உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கிறத, நாம் ஜெபிப்பதை, நம்ம ஆலயத்தில் ஓடோடி போவதை அப்படியே கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. நமக்கு ஒரு உதவி செய்யும்படியாய் வந்திருக்கிறார். கண்களை மூடுவோமா? நான் ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். அநேக நேரத்தில் சகோதர, அநேக நேரத்தில் நீ சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருக்கு கண்களே இல்லை, அவர் என்னை பார்க்கல, எத்தனை வேதனைகளை கடந்து போகிறேன், எத்தனை சோதனைகளை சந்திக்கிறேன்னு சொல்லி நீ சோர்ந்து போய் அந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறாய். பரிசுத்த ஆவியானவர் சொல்றார், இல்லை இல்லை, கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார், பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். இன்னும் சில மாற்றங்கள் உன் வாழ்க்கையில சரியா வரும்போது உன்னுடைய எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுகிறார். ஆமேன் ராஜா. சகோதரிகளை கர்த்தர் காண்பிக்கிறார். குடும்பத்துக்குள்ள எத்தனை தேவைகளோடு இருக்கிறீங்க, எத்தனை பிரச்சனைகளோடு இருக்கிறீங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்க்கிறார். யாருமே எனக்கு உதவி செய்யலை, இதுதான் அடிக்கடி நீங்கள் சொல்லுகிற வார்த்தை. கர்த்தர் சொல்கிறார், இல்லை இல்லை, நான் உனக்கு உதவி செய்தபடினால்தான் இத்தனை பிரச்சனை மத்தியில் நீ நிற்கும்படியாய் நான் உனக்கு உதவி செய்திருக்கிறேன். தொடர்ந்து உன்னை நான் பலப்படுத்துவேன், எல்லா இக்கட்டுகளுக்கும் உங்கள் நீங்களாக்கி விடுவிப்பேன்.
தகப்பனாரே, தாயாரே, கர்த்தர் உங்களை தொடுறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த மன பாரங்கள், மன கிளேசங்கள், எங்கள் வாழ்க்கையில்தான் பிரச்சனை, எங்கள் குடும்பங்களிலும் அப்படிப்பட்ட பிரச்சனை தொடரணுமா இந்த கேள்வியோடு நீங்கள் இருக்கிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சகலத்தையும் மாற்ற வல்லவர். அவருடைய கண்கள் நம்மேல் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆமேன் ராஜா. ஆலயத்திலே உறுதியாய் நின்ற நீ இன்றைக்கு ஆமேன் தேவனோடு நிற்க முடியாதபடி தடுமாறிக்கொண்டிருக்கிறாய். உன் வழியை பிசாசு தாறுமாறாக்குகிறான். காரணம், கர்த்தர் உன் நிமித்தமாய் மகிழ்ந்து உனக்கு சரி நன்மையை செய்ய முடியாதபடி உன்னை அகற்றி கொண்டிருக்கிறான். எச்சரிக்கையாயிருந்து இன்றைக்கு மனம் திரும்பு. கர்த்தர் உன்னை நடத்தப் போகிறார். ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துட்றோம். நாளில் உம்முடைய கண்களை குறித்த ஆழமான சத்தியத்தை நாங்கள் அறிஞ்சோம். உம்முடைய கண்களை என்னெல்லாம் பண்ணுது, எதையெல்லாம் செய்கிறது என்று நாங்கள் பார்த்தோப்பா. அந்த கண்கள் வருஷ துவக்கம் முதல் முடிவு வரை எங்கள் மேல் பதிக்கப்பட்டிருக்கட்டும். ஆண்டவரே, இரவும் பகலும் உம்முடைய கண்கள் எங்கள் மேல் பதிக்கப்பட்டிருக்கட்டும். உம்மால் நாங்கள் நடத்தப்பட, உம்மால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட, உம்மால் நாங்கள் உயர்த்தப்பட ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இரக்கம் செய்யும். ஆண்டவர் அப்படி செய்கிறபடியால் நன்றி. சகல துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.